அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை சதுர்த்தி சதுர்த்தி தினமன்று விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பண தடைகள்லாம் விலகி செல்வங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அரச மரத்தடி விநாயகரை போய் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த சதுர்த்தி தினத்தன்று எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, நம்ம பக்கத்தில் வந்து அரச மரத்தடி விநாயகர் இருக்கிறாங்க அப்படின்னா, இது மார்கழி மாதம் இருப்பதனால் காலையிலே போயிட்டு வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அரச மரத்தடியை வலம் வந்தோம் அப்படின்னா மூன்று முறை வலம் வந்து தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது இன்னமும் சிறப்பாக ஒரு பலன் நமக்கு கொடுக்கும். நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்து அரச மரத்தடியை வலம் வரும் வலம் வருகிறீங்களோ அது நமக்கு வந்து சீக்கிரமாக நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்கின்றது. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா சதுர்த்தி தினம் இருப்பதனால் நம்ம குளிக்கும் நீரில் இந்த இரண்டு பொருள் சேர்த்து குளித்தோம் அப்படின்னா விநாயகரோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். குளிக்கும் போது நம்ம சொல்ல வேண்டிய நாமங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா காலை அதிகாலை குளிப்பதே ரொம்ப நல்லது. அதிகாலை சீக்கிரமாக எழுந்து, மார்கழி மாதம் இருப்பதனால் சீக்கிரமாக எழுந்து தலைக்கு நீராடுவதே நமக்கு வந்து பல புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும். கேட்டது கேட்டபடி நடக்கணும் அப்படின்னா இந்த மார்கழி மாதம் வந்து நம்ம என்ன கேட்டாலும் நமக்கு நடக்கும். இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலை பூஜை வந்து ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். நீங்கள் வந்து இரண்டு பொருள் மட்டும் சேர்த்து குளித்து பாருங்கள், ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். என்ன சேர்க்க வேண்டும் அப்படின்னா, ஒரு பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் பிடிச்சிக்கோங்க. தண்ணீர் பிடிச்சிட்டு எப்பயும் போல் நம்ம கொஞ்சம் மஞ்சள் கலந்துக்கிடணும். அடுத்து ரெண்டு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா, ஒரு இரண்டு மூன்று அருகம்புல் சேர்த்துக்கோங்க. அருகம்புல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலை வந்து தூய்மைப்படுத்தும், நம்மளுடைய மனதை வந்து தூய்மைப்படுத்தும். நமக்கு வந்து ஒரு மன அமைதி கிடைக்கும், மனம் சாந்த கிடைக்கும். ரொம்ப நல்லது அருகம்புல் போட்டு குளிக்கிறது. அடுத்து இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா கொஞ்சம் தயிர் சேர்க்க வேண்டும். லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது தயிர். இந்த தயிர் கொஞ்சம் சேர்த்தா போதும், அதாவது ஒரு சொட்டு போல் விட்டால் கூட போதும், அல்லது ஒரு டீஸ்பூன் சும்மா லைட்டாக மட்டும் விட்டால் போதும். அந்த தயிரை விட்டு நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் சேர்த்துக்கணும். அடுத்து பார்த்தா அருகம்புல், இந்த மூன்றையும் சேர்க்கணும். இதில் முக்கியமாக இரண்டு அருகம்புல் மற்றும் நமக்கு தயிர் சேர்த்து குளிக்கும்போது செல்வங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு மிகவும் மனக்கவலைகள் இருக்குது அப்படின்னா, மன பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் இருக்கின்றது அப்படின்னா சதுர்த்தி தின வழிபாடு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். குளிக்கும் போதும் சரி, குளித்த பிறகும் சரி, நம்ம பூஜை பண்ணும்போதும் சரி, சொல்ல வேண்டிய ஒரே ஒரு நாமம் ஓம் கணபதியே நமோ நமக. அந்த நாமத்தை மட்டும் நம்ம சொன்னாலே போதும், விநாயகரோட அருள் பரிபூர்ணமாக நமக்கும் நம்ம இல்லத்திற்கும் கிடைக்கும், பாதுகாப்பு இருக்கும். அடுத்து நம்ம ரொம்ப முக்கியமான செய்ய வேண்டியது, நம்மளோட நிலைவாசலில் சதுர்த்தி தினத்தன்று ஸ்வஸ்திக் சின்னம் வரைந்து நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நம்ம வந்து சதுர்த்தி பூஜை செய்யும் போது ஒரு வெற்றிலையில் ஸ்வஸ்தி ஸ்வஸ்திக் சின்னம் மஞ்சளால் வரைந்து நீங்கள் விநாயகர் படத்திற்கு முன்னாடி வைத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடியே நடக்கும், வெற்றி கிடைக்கும். அந்த பூஜைக்கான வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேரும். வெள்ளிக்கிழமை அன்று சதுர்த்தி தினம் மூன்றாம் தேதி, ஜனவரி மூன்றாம் தேதி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா சதுர்த்தி. சதுர்த்தி வழிபாடு செய்கிறதுனால நமக்கு பல புண்ணியங்களும் கிடைக்கும் மற்றும் நமக்கு வந்து கேட்ட வரங்களும் கிடைக்கும், கவலைகள் தீரும். சதுர்த்தி விரதம் இருந்து வழிபாடு செய்வ செய்பவர்கள் வந்து வெள்ளிக்கிழமை காலை எழுந்து தலைக்கு நீராடிட்டு விநாயகருக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து பாலும் மற்றும் நீங்கள் வந்து பழங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். மதியம் பட்டினியாக இருக்க முடியும் அப்படின்னா பட்டினியாக இருந்து வழிபாடு செய்யலாம். பிறகு மாலை ஆறு மணிக்கு மேலே விநாயகர் வழிபாடு செய்துட்டு நீங்கள் விரதத்தை வந்து முடித்து கொள்ளலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு தான் சதுர்த்தி விரதம். நாளைக்கு கட்டாயமாக வந்து முடிந்த அளவுக்கு விரதம் இருப்பவர்கள் இருக்கலாம். இந்த மார்கழி மாதம் இருந்தாலே போதும், வருடம் முழுவதும் இருந்ததற்கான பலன் நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து பூஜை செய்ய வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலை பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஒன்பதுக்குள்ளே வழிபாடு செய்து கொள்ளலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் மற்றும் ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு பத்தரை வரை பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல நேரம் இருக்கும். அந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம், ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மாலை நேரம் வழிபாடு வந்து ஆறு முப்பது டு ஏழு முப்பது, மாலை ஆறு மணிக்கு மேலே தாராளமாக வழிபாடு செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு தகவல் சந்திக்கிறேன். நன்றி.